வணக்கம். இது எங்கள் வீட்டுக்காரோடைய கம்பெனிங்க. அவர் வேலை செய்கிறார் இந்த கம்பெனியில். இங்கே பாருங்கள், ரொம்ப வருஷமாக 15-20 வருஷமாக வேலை செஞ்சிட்ருக்காரு. அங்கே கம்பெனியில் வந்து ஒரு யாகம் நடத்துகிறதா சொன்னாங்க. அது ஃபேமிலியோடு கூட்டிகிட்டு வான்னு சொன்னாங்க. அதனால எங்கள் வீட்டுக்காரர் ஃபேமிலியோடு கூட்டிகிட்டு போயிட்டார். அங்கே வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே ஃபேமிலியோடு வாங்க, பொம்பளை பசங்களை இருந்தால் பொம்பளை பசங்களை கண்டிப்பாக இட்டுன்னு வரணும் அப்படின்ட்டாங்க. ஆனால் பொம்பளை பசங்களுக்கும் அவங்க அம்மாவுக்கும் சேர்த்து தனித்தனியாகவே பாத பூஜை பண்ணிட்டாங்க. பாத பூஜை பண்ணிவிட்டு அவங்களுக்கு பிரசாதம்லாம் கொடுத்து புடவை, அந்த கிஃப்ட் ஐட்டம்ஸ் அந்த மாதிரியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. பாருங்கள், பெரிய யாகமாக ஆயிடுது. அது நல்லா இருந்துச்சுங்க. கலந்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ஊருக்கு போய்ட்டு வந்த மறுநாளே இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுவும் இல்லாத ரொம்ப பெரிய யாகம் இது, கம்பெனி வளர்ச்சிக்கும் நல்லது, நம்மளுக்கும் அந்த கம்பெனியில் வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவர் தான் என் பையங்க, குட்டி குட்டியாக ஓடி ஓடின்னு வந்துட்டு இருந்தான். அவன் பாருங்கள், அவனுக்கு நடக்கலையே, அவனுக்கு எதுவும் இல்லையேன்னு சொல்லி சொன்னான். இது பாருங்கள், பொம்பளை பசங்க மட்டும்தான் இது, அவனுக்கு கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஓரமாக நிற்க வச்சுக்கினாரு. அதனால் ஒரு பக்கம் அம்மாங்களையும் ஒரு பக்கம் குழந்தைங்களையும் வச்சாங்க. இவர் தாங்க பெரிய அது யாகம் வளர்த்தவங்க. அவர் காலில் வேறு ஃப்ராக்சர் ஆகிட்டுருக்கு. இருந்தாலும் இவர் ரொம்ப வருஷமாக பழக்கம் அவங்க ஓனர், எங்கள் வீட்டுக்காரோடைய ஓனருக்கு. அதனால் அதுக்காகவே அவர் வந்திருந்தாங்க. பெரிய யாகம் நல்லா சிறப்பாக நடத்தி கொடுத்துருந்தாங்க. எல்லாருமே பிரசாதம் சாப்பாடு எல்லாமே கொடுத்து திருப்தியாக அமுச்சு வச்சுருந்தாங்கங்க. இது பாருங்கள், லைனாக குழந்தைங்களுக்கெல்லாம் முடிச்சிட்டாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம்லாம் வடித்து அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு கொடுத்து, அதே மாதிரி குழந்தைங்களுக்கு என்னென்ன கிஃப்ட் ஐட்டம்ஸு, இந்த வளையல், மணி, செயின், இந்த ஸ்டிக்கர் போட்டு எல்லாமே கொடுத்துருந்தாங்க. மெஹந்தி எல்லாமே. அதே மாதிரி அம்மாங்களுக்கும் பாத பூஜை பண்ணாங்க. பாத பூஜை பண்ணிவிட்டு இந்த துணியை கொடுத்தாங்க. வச்சுருக்க துணிங்களை கொடுத்துட்டு அவங்களுக்கும் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அவங்களுக்கும் அதே மாதிரி கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நீங்களும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது என்ன பூஜைன்றது உண்மையிலேயே நான் மறந்துட்டேங்க. அவங்க அப்போ சொன்னாங்க, உண்மையிலேயே நான் மறந்துட்டேன். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்களும் சொல்லுங்கள். இந்த கம்பெனி வந்து அம்பத்தூரில் முகப்பேரில் இருக்குங்க இந்த கம்பெனி. அவர் ஒரு 20 வருஷமாக வேலை செய்கிறாருங்க அங்கே. ரொம்ப நல்ல மரியாதையாக நடத்துகிறாங்க. பாருங்கள், என் குழந்த அங்கே உக்காந்துட்ருக்குறா. என் குழந்தையும் நானும் தாங்க இருக்கிறோம். இதில் எல்லாருமே எங்கள் வீட்டுக்காரோட வேலை செய்கிறவங்க, அவங்க ஒய்ஃபு, அவங்க பசங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாரையும் பார்த்ததுலேயும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாருக்குமே லைனாகவே பண்ணிகிட்டு இருந்தாங்க. எந்த குறையுமே சொல்ல முடியாது. அவ்வளோ நல்ல கம்பெனி இது. நல்ல மரியாதை. எங்கள் வீட்டுக்காரங்க சீனியரு, அவருக்கும் நல்ல மரியாதைங்க. ஓனருக்கெலாம் ரொம்ப ஃபிட்டு இவர்.
பண்ணிகிட்டே வந்துருந்தாங்க லைனாக. அவர் மந்திரம்லாம் சொன்னாருங்க. பின்னாடி உட்காந்துருந்தவங்கெல்லாம் மந்திரங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு மந்திரம் என்னென்னு தெரியாது, ஆனால் நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மனசார எல்லாருமே வேண்டிக்கிட்டோம். அவங்க தாங்க எங்கள் வீட்டுக்காரோடைய ஓனர் ஒய்ஃபு, அவங்க பையன், அவங்க மருமக எல்லாருமே ரொம்ப அன்பாக பேசினாங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு.